அன்பு நண்பர்களே, நோபல் பொருளாதார நிபுணர்கள் பற்றிய எமது யூடியூப் தொடருக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம். இந்த வீடியோவில் நோபல் பரிசு பெற்ற புகழ்பெற்ற பொருளியல் பேராசிரியர் பால் சாமுவேல்சனின் அற்புதமான பங்களிப்புகள் குறித்து ஆராய இருக்கின்றோம். இயங்கு நிலை மற்றும் இயங்கா நிலை பொருளாதார கோட்பாட்டில் அவரது பணியானது நவீன பொருளாதாரத்தை மறுவடிவமைத்தது என்று நம்மால் கூற இயலும். நோபல் பொருளாதார வல்லுநர்கள் பற்றிய எமது தொடரில் இது இரண்டாவது வீடியோவாகும். இந்த வீடியோவில் முடிந்தவரை எளிய தமிழில் அனைவருக்கும் புரியக்கூடிய வகையிலே விளக்கங்கள் தர முயற்சித்துள்ளேன். இன்றைய அமர்வில் சாமுவேல்சனின் முன்னோடி கோட்பாடுகள் மற்றும் பொருளாதார சிந்தனையில் அவை ஏற்படுத்திய தாக்கம் குறித்து ஆழமாக விவாதிப்போம். இறுதி வரை இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துவிட்டு கருத்துக்களில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். மேலும் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் உடனடியாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். வாருங்கள், சாமுவேல்சனின் பொருளாதார கோட்பாட்டுக்குள் நுழைவோம். கணிதவியலை பொருளாதாரத்தில் ஒருங்கிணைத்ததானது தெளிவான பொருளாதார விளக்கங்களையும் முன்கணிப்பதையும் எளிதாக்குகிறது. இது சிறந்த முடிவெடுப்பதற்கான உதவியாக உள்ளது. அதுவும் குறிப்பாக கொள்கை முடிவுகளுக்கு மிகவும் உதவியாக உள்ளது. பொருளாதாரத்துறையில் பேராசிரியர் பால் சாமுவேல்சனின் இந்த கணித அணுகுமுறைக்கு முன்னோடியாக அமைந்தவர். பொருளாதார கோட்பாடுகள் எவ்வாறு பகுப்பாய்வு செய்யப்படுகின்றன மற்றும் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை அடிப்படையில் மாற்றி அமைத்தவர். இன்றைய வீடியோவில் இயங்கு நிலை பொருளாதாரம் மற்றும் இயங்கா நிலை பொருளாதார கோட்பாட்டில் சாமுவேல்சனின் பங்களிப்புகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். பொருளாதார பகுப்பாய்வை மிகவும் துல்லியமாகவும் முன்கணிப்பதாகவும் மாற்றுவதன் மூலம் சாமுவேல்சனின் பணி கல்வி, ஆராய்ச்சி மற்றும் நடைமுறை பொருளாதார கொள்கையில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று நம்மால் கூற இயலும். அவரது கோட்பாடுகள் பொருளாதார அமைப்புகள் பற்றிய நமது புரிதலை எவ்வாறு தொடர்ந்து வடிவமைக்கின்றன மற்றும் அனைத்து மட்டங்களிலும் முடிவெடுப்பதில் செல்வாக்கு செலுத்துகின்றன என்பதை நாம் ஆராயலாம். சாமுவேல்சன் இயற்பியலைப் போலவே பொருளாதாரத்தையும் கணித சமன்பாடுகள் மூலம் பகுப்பாய்வு செய்யும் யோசனையை அறிமுகப்படுத்தினார் என்பதை பார்த்தோம். இயங்காநிலை பகுப்பாய்வு என்பது ஒரு ஸ்னாப்ஷாட்டை எடுப்பதை போன்றது. அதாவது பொருளாதாரத்தில் பெரியதொரு மாற்றங்கள் இல்லாமல் நிலையாக இருப்பதை இது குறிப்பிடுகின்றது. அதே நேரத்தில் டைனமிக் அல்லது இயங்கு நிலை பகுப்பாய்வு என்பது காலப்போக்கில் விஷயங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை குறிப்பிடுகிறது. ஆன்லைன் ஷாப்பிங் செயல்பாடுகள் வெளிப்படுத்தப்பட்ட விருப்ப கோட்பாட்டின், அதாவது ரிவீல்டு ப்ரிஃபரன்ஸ் தியரியின் தெளிவான உதாரணத்தை நமக்கு காட்டுகிறது. அமேசான் போன்ற தளங்கள் நாம் இன்டர்நெட்டில் தேடக்கூடிய விஷயங்கள் மற்றும் நமது வாங்கும் விதங்களின் அடிப்படையில் வாடிக்கையாளர்களின் விருப்பங்களை கணித்து அதன் அடிப்படையில் நமக்கு பொருட்களை பரிந்துரை செய்கின்றன.
சாமுவேல்சனின் வெளிப்படுத்தப்பட்ட விருப்ப கோட்பாட்டின்படி தனிநபர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்று நேரடியாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக அவர்களுடைய தேர்வுகளும் செயல்களும் அவர்களின் விருப்பங்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த அணுகுமுறையானது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட ஷாப்பிங் அனுபவங்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றது. அங்கு கவனிக்கப்பட்ட நடத்தைகள் பரிந்துரைகளை வழங்குகின்றது. சாமுவேல்சனின் வெளிப்படுத்தப்பட்ட விருப்ப கோட்பாட்டின் அடிப்படையில் இ-காமர்ஸ் நிறுவனங்கள் செயல்படுவதை நாம் காணலாம். இங்கே அமேசான் போன்ற தளங்கள் தங்களுடைய தேவைகளை கணிப்பதற்காக மற்றும் அவர்களுடைய பரிந்துரைகளை மிகவும் செம்மைப்படுத்துவதற்காக நுகர்வோரின் செயல்பாட்டின் வடிவங்களை கவனிக்கின்றன. நுகர்வோரிடமிருந்து நேரடியாக விவரங்களை பெறாமல் இந்த தளங்கள் எந்த நேரத்திலும் விருப்பங்களின் பட்டியலை உருவாக்க சேகரிக்கப்பட்ட டேட்டாவை, அதாவது தரவை பயன்படுத்துகின்றன. இயங்கா நிலை பொருளாதார கோட்பாட்டில் இந்த பயன்பாடு தரவு உந்துதல் நுண்ணறிவுகளானது நுகர்வோர் தேவையில் சமநிலையை எவ்வாறு தோராயமாக உருவாக்க முடியும் என்பதை விளக்குகின்றது. இது தற்போதைய நலன்கள் மற்றும் போக்குகளுடன் விநியோகத்தை சிறப்பாக சீரமைக்க நிறுவனங்களுக்கு உதவியாக இருக்கின்றது. சுருக்கமாக குறிப்பிடத்தக்க வகையில் ஒரு ஸ்னாப்ஷாட் போல காணப்படும் இயங்கா நிலை பொருளாதார கோட்பாட்டிற்கு மாறாக இயங்கு நிலை பொருளாதார கோட்பாடானது ஒரு பொருளாதாரத்திற்குள் ஏற்படக்கூடிய தொடர்ச்சியான மாற்றங்களை ஆராய்கின்றது. உதாரணமாக பங்குச்சந்தை ஒரு மாறும் அமைப்பாக செயல்படுகிறது. அங்கு விலைகள் அடிக்கடி மாறுதலுக்கு உள்ளாகின்றன. புதிய தகவல்கள், எதிர்கால நிகழ்வுகள் பற்றிய கணிப்புகள் மற்றும் வரலாற்று வடிவங்கள் ஆகியவற்றுக்கு எதிர்வினை ஆற்றுகின்றன. சாமுவேல்சனின் இயங்கு நிலை மாதிரிகள் இந்த சிக்கலான தொடர்புகளை புரிந்து கொள்ள உதவுகின்றது. சந்தை போக்குகள் ஒரு புள்ளியில் அல்லாமல் காலப்போக்கில் எவ்வாறு உருவாகின்றன என்பதை தெளிவாக்குகின்றது. இந்த அணுகுமுறையானது வளர்ச்சி, மந்தநிலை மற்றும் முதலீட்டு நடத்தை ஆகியவற்றின் சுழற்சிகளில் ஒரு ஆழமான நுண்ணறிவை நமக்கு வழங்குகின்றது. இது காலப்போக்கில் பொருளாதார ஸ்திரத்தன்மை அல்லது உறுதியற்ற தன்மையை பகுப்பாய்வு செய்வதற்கான ஒரு கட்டமைப்பை நமக்கு வழங்குகின்றது. சாமுவேல்சனின் ஒன்றுடன் ஒன்று தலைமுறைகள் மாதிரியானது, அதாவது overlapping generation model, OLG model ஆனது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு வளங்கள் எவ்வாறு கடத்தப்படுகின்றன என்பதை புரிந்து கொள்வதற்கான சிறப்பான கட்டமைப்பை வழங்குகின்றது. இதற்கு ஒரு தெளிவான உதாரணமாக ஓய்வூதிய முறையை நாம் குறிப்பிடலாம். தற்போதைய தொழிலாளர்கள் தங்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை ஓய்வூதிய நிதிக்கு தங்களின் பங்களிப்பாக வழங்குகின்றார்கள்.
பின்னர் அவை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படுகின்றது. இந்த மாதிரியானது கொள்கை வகுப்பாளர்களுக்கு நிலையான ஓய்வூதியம் மற்றும் சமுதாய பாதுகாப்பு முறைகளை வடிவமைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு கருவியாக, ஒரு மாடலாக உள்ளது. தற்போதைய மற்றும் எதிர்கால தலைமுறையின் தேவைகளுக்கு அவை சமநிலையில் இருப்பதை உறுதி செய்கின்றது. இந்த தலைமுறை மாற்றங்களை மாதிரியாக்குவதன் மூலம் OLG அணுகுமுறையானது சமுதாய நலக் கொள்கைகளில் நீண்டகால திட்டமிடலின் முக்கியத்துவத்தை நமக்கு அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. பேராசிரியர் சாமுவேல்சனின் பெருக்கி முடுக்கி மாதிரியானது ஆரம்ப முதலீடுகள் பொருளாதாரத்திற்குள் ஒரு சங்கிலி எதிர்வினையை, அதாவது செயின் ரியாக்ஷன்ஸ், எவ்வாறு அமைக்க முடியும் என்பதை விளக்குகின்றது. உதாரணமாக, உள்கட்டமைப்பை உருவாக்குவதில் அரசாங்கம் முதலீடு செய்யும் பொழுது அது உடனடி வேலைவாய்ப்பையும் வருமானத்தையும் உருவாக்குகின்றது. இதையொட்டி இது நுகர்வோர் செலவினங்களை அதிகரிக்க வழிவகுக்கின்றது. இது மேலும் மேலும் வணிக முதலீடு மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஒரு உந்துதலாக வளர்ச்சியின் சுழற்சிகளை நிலைநிறுத்துகிறது. நீண்டகால பொருளாதார விரிவாக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையை வளர்ப்பதில் பொது முதலீட்டின் சக்தி வாய்ந்த பங்கை எடுத்துக்காட்டுவதுடன், இந்த ஆரம்ப ஊக்கங்கள் பொருளாதாரம் முழுவதும் எவ்வாறு சிறிய சிறிய அளவில் அலைகளை ஏற்படுத்த முடியும் என்பதை இந்த மாதிரியானது திறம்பட குறிப்பிடுகிறது. இன்றைய சந்தைகளில் சமநிலை மற்றும் ஸ்திரத்தன்மை கருத்துக்கள் எவ்வாறு பொருந்தும் என்பதற்கு உலகளாவிய எண்ணெய் விலைகளை நாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கூற இயலும். விலைகள் அரிதாகவே மாறாமல் இருக்கின்றன. அவை விநியோக சிக்கல்கள் அல்லது தேவையில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற உலகளாவிய நிகழ்வுகளின் அடிப்படையில் மாறுகின்றன. சாமுவேல்சனின் ஸ்திரத்தன்மை பகுப்பாய்வு இந்த விலைகள் கடைசியில் ஏற்படும் ஒரு அதிர்ச்சிக்கு பிறகு எவ்வாறு சமநிலைக்கு திரும்புகின்றன என்பதை புரிந்து கொள்வதற்கான ஒரு கட்டமைப்பை வழங்குகின்றது. பின்னூட்ட வழிமுறைகள் மற்றும் சரி செய்தல் வடிவங்களை பகுப்பாய்வு செய்வதன் மூலமாக இந்த மாதிரியானது சந்தைகள் எப்பொழுது நிலையாக இருக்கும் என்பதை கவனிக்க உதவுகிறது. கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் நிலையற்ற சந்தைகளில் செயல்படும் வணிகங்களுக்கு இது மதிப்புமிக்க வழிகாட்டுதல்களை வழங்குகின்றது. பொருளாதாரத்தில் சாமுவேல்சனின் மரபு மிகவும் ஆழமானது. அவரது பணியானது நவீன பொருளாதார கோட்பாட்டின் முதுகெலும்பாக அமைந்துள்ளது. அவருடைய செல்வாக்கானது அவருடைய சொந்த ஆராய்ச்சிக்கு அப்பாலும் நீண்டு பல தலைமுறை பொருளாதார வல்லுநர்களின் பணியை வடிவமைத்துள்ளது. உதாரணமாக, சாமுவேல்சனின் முன்னாள் மாணவரான ராபர்ட் சோலோ தேசிய மற்றும் உலகளாவிய பொருளாதார வளர்ச்சியை மதிப்பிடுவதில் இன்று பயன்படுத்தப்படக்கூடிய அடிப்படை வளர்ச்சி கோட்பாட்டை உருவாக்கினார்.
இந்த மரபு உலகெங்கிலும் உள்ள கொள்கை மற்றும் பொருளாதார மேம்பாட்டு உத்திகளில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது சமகால பொருளாதார சிந்தனை மற்றும் நடைமுறையில் சாமுவேல்சனின் பங்களிப்புகள் எவ்வாறு தொடர்ந்து எதிரொலிக்கின்றன என்பதை நமக்கு விளக்குகின்றது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், பேராசிரியர் பால் சாமுவேல்சனின் பங்களிப்புகள் கணித துல்லியத்தை பொருளியல் துறையில் கொண்டு வந்ததன் மூலம் பொருளாதாரவியலின் அடிப்படையை மாற்றியமைத்துள்ளது என்று கூறலாம். இயங்கு நிலை மற்றும் இயங்கா நிலை பகுப்பாய்வு இரண்டிலும் அவரது முன்னோடி பணியானது பொருளாதார வல்லுநர்கள் சிக்கலான நடத்தைகளை புரிந்து கொள்ள பயன்படுத்தும் கருவிகளை நமக்கு வழங்கியுள்ளது. தனிப்பட்ட நுகர்வோர் தேர்வுகள் முதல் உலகளாவிய பொருளாதார போக்குகள் வரை அவரது மரபு இன்றளவும் நீடித்து வருகிறது. பொருளாதார வல்லுநர்கள் நிஜ உலக சிக்கல்களை எவ்வாறு அணுகுகின்றார்கள் மற்றும் தீர்வு காணுகின்றார்கள் என்பதில் செல்வாக்கு செலுத்தி வருகின்றது. மேலும் அவருடைய நுண்ணறிவானது இன்றைய தத்துவார்த்த முன்னேற்றங்கள் மற்றும் நடைமுறை கொள்கை முடிவுகள் இவை இரண்டையும் தொடர்ந்து வழிநடத்தி வருகின்றது. பேராசிரியர் சாமுவேல்சனின் பங்களிப்புகள் குறித்து மேலும் ஆராய ஆர்வமுள்ள அனைவருக்கும் தேவையான சில ஆதாரங்களை இங்கே நான் குறிப்பிட்டுள்ளேன். இவற்றில் அவரது அடிப்படை நூல்கள், செல்வாக்குமிக்க பத்திரிகை கட்டுரைகள் மற்றும் ராபர்ட் சோலோ போன்ற அவருடைய குறிப்பிடத்தக்க பின்பற்றுபவர்களின் முக்கிய படைப்புகள் அடங்கும். நண்பர்களே, இந்த வீடியோவானது பொருளாதார சிந்தனை வரலாறு படிக்கும் மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை இறுதி வரை கவனமாக பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் அதனை லைக் செய்து தெரிவியுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கமெண்ட் பகுதியில் தெரிவியுங்கள். இது அடுத்தடுத்து வெளிவரும் வீடியோக்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இறுதியாக இந்த வீடியோவை மற்ற பொருளாதார மாணவர்கள், பேராசிரியர்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பொருளாதாரத்தில் ஆர்வமுள்ள எவருடன் வேண்டுமானாலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றிணைந்து பொருளாதாரம் குறித்த நமது புரிதலை நாம் தொடர்ந்து மேம்படுத்த இயலும். பொருளாதாரம் கற்போம், தேச பொருளாதாரத்தையும் நமது பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவோம். JaiHind.